கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சத்தியத்தை அறிவோம் என்னும் இந்த தொடர் மூலம் உங்கள் எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த நாளிலும் பின்வாங்கி போகாதே என்னும் தலைப்பிலே நாம் தியானிக்கவிருக்கிறோம். இது நம் ஒவ்வொருவரின் ஆவிக்குரிய பயணத்திற்கும் மிகவும் அவசியமான ஒரு செய்தி. வேதவசனத்தில் எபிரேயர் 10வது அதிகாரம் 38வது வசனம் இப்படி சொல்லுகிறது: விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான், பின்வாங்கி போவானானால் அவன் மேல் என் ஆத்துமா பிரியமாயிராது என்கிறார். இது எவ்வளவு ஒரு கடுமையான எச்சரிப்பு பாருங்கள். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவால் சந்திக்கப்பட்டு ரட்சிக்கப்பட்டு தேவனுடைய சபையிலே சேர்க்கப்பட்ட அநேக விசுவாசிகள் இன்று ஆவிக்குரிய போராட்டங்களில் சோர்ந்து போய் விசுவாசத்தில் பின்வாங்குகிறதை நாம் பார்க்கிறோம். இப்படி பின்வாங்குகிறவர்கள் மேல் தேவனுடைய ஆத்மா பிரியமாயிராது என்பது வேதனைக்குரிய ஒரு உண்மை. ஏன் இந்த பின்வாங்குதல்? இந்த பின்வாங்குதலுக்கு மூல காரணம் அவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயம்தான். எபிரேயர் 3வது அதிகாரம் 12வது வசனம் சொல்லுகிறது, சகோதரரே, ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கேதுவான அவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயம் உங்கள் ஒருவருக்குள்ளும் இராதபடி எச்சரிக்கையாயிருங்கள் என்பதாக. இது படிப்படியாக நடக்கும் ஒரு செயல். முதலில் சந்தேகம், அதுக்கப்புறம் அவிசுவாசம், கடைசியாக கர்த்தரை விட்டு விலகுதல். இந்த அவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயம் எப்படி செயல்படுகிறது என்று நாம் பார்க்கிற பொழுது, தேவனுடைய வார்த்தையை மேலோட்டமாக விதைத்தல் பார்க்கிற பொழுது, இவர்கள் தேவனுடைய ராஜ்யத்திற்குரிய சுவிசேஷத்தை கேட்கும் போது சந்தோஷத்துடன் வசனத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் சந்தோஷத்துடன் ஏற்றுக்கொள்வது மட்டும் போதாது, தேவனுடைய வார்த்தை தங்களில் ஆழமாய் வேர்கொள்ள வேண்டும். அப்படி ஆழமாய் வேர்கொள்ளாததினாலே சோதனை காலத்திலே கொஞ்சம் காலம் மாத்திரம் விசுவாசித்து அடுத்து என்ன பின்மாறி போகிறார்கள். பிரியமானவர்களே, இன்னும் பழைய பாவங்களை விட்டு திரும்புதல், மறுபடியும் தான் மரித்த பாவத்திற்கும் அக்கிரமத்திற்கும் பொருளாசையாகிய அக்கிரமத்திற்கும் அடிமைப்பட்டு பொல்லாதவர்களின் சந்ததியாக கேடுண்டாக்குற புத்திரர்களாக மாறி கர்த்தரை விட்டு விலகி இஸ்ரவேலின் பரிசுத்தருக்கு எப்படி கோபம் உண்டாக்கி பின்வாங்கி போகிறார்கள். பிரியமானவர்களே, இனி அடுத்தபடியாக பார்க்கிற பொழுது கபடம் மற்றும் மனக்கடினம். எரேமியா 8:5 தேவன் கேட்கிறார், ஆனாலும் எருசலேமியராகிய இந்த ஜனம் என்றைக்கும் வழி தப்பி போகிறது என்ன? கபடத்தை உறுதியாய் பிடித்திருக்கிறார்கள், திரும்ப மாட்டோம் என்கிறார்கள். கபடம் என்பது நம்முடைய உண்மையான ஆவிக்குரிய நிலையை மூடி மறைத்து வெளி தோற்றத்தில் மட்டும் தெய்வ பக்தி போல் காட்டுவதாகும். திரும்ப மாட்டோம் என்பது ஒரு பிடிவாதமான நிலை. இந்த பின்வாங்குதலின் ஆபத்துக்களை குறித்து நாம் பார்க்கிற பொழுது நம் பரிசுத்த வேதாகமம் பின்வாங்குதல் எவ்வளவு ஆபத்தானது என்று தெளிவாக எச்சரிக்கிறது. 2 பேதுரு 2:20, 21 வசனத்தில் அந்த கடுமையான எச்சரிப்பு உள்ளது. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவினாலே உலகத்தின் அசுத்தங்களுக்கு தப்பினவர்கள் மறுபடியும் அவைகளில் சிக்கிக்கொண்டு ஜெயிக்கப்பட்டால் அவர்களுடைய பின்னிலைமை முன்னிலைமையிலும் கேடுள்ளதாயிருக்கும். அவர்கள் நீதியின் மார்க்கத்தை அறிந்த பின்பு தங்களுக்கு ஒப்புவிக்கப்பட்ட பரிசுத்த கற்பனையை விட்டு விலகுவதை பார்க்கிலும் அதை அறியாதிருந்தார்களானால் அவர்களுக்கு நலமாயிருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் லூக்கா 9:62 இயேசு தெளிவாக அறிவிக்கிறார், கலப்பையின் மேல் தன் கையை வைத்து பின்னிட்டு பார்க்கிற எவனும் தேவனுடைய ராஜ்யத்துக்கு தகுதியானவர்கள் அல்ல என்று. இதற்கு சிறந்த உதாரணம் லூக்கா 17:32 இயேசு கூறுவது, லோத்தின் மனைவியை நினைத்துக் கொள்ளுங்கள், அவள் பின்னிட்டு பார்த்து உப்பு தூண் ஆனாள். அப்போ நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆகவே விசுவாசிகளாகிய ஒவ்வொருவரும் 1 கொரிந்தியர் 15:58 கூறுகிறபடி, கர்த்தருக்குள் நீங்கள் படுகிற பிரயாசம் விருதாவா இராதென்று அறிந்து நீங்கள் உறுதிப்பட்டவர்களாயும் அசையாதவர்களாயும் கர்த்தருடைய கிருபையில எப்பொழுதும் பெருகுகிறவர்களாக இருப்பீர்களாக. அதே போல எபிரேயர் 4:1 கூறப்பட்டது போல, ஆனபடியினாலே அவருடைய இளைப்பாறுதலில் பிரவேசிக்கிறதற்கு ஏதுவான வாக்குத்தத்தம் நமக்கு உண்டாயிருக்க உங்களில் ஒருவனும் அதை அடையாமல் பின்வாங்கி போனவனாக காணப்படாதபடிக்கு பயந்திருக்க கடவோம் என்பதாக.
பின்வாங்கி காணப்படுகிறவர்களே, இன்றே உணர்வடைவுங்கள். எந்த நிலையிலிருந்து பின்வாங்கி போனீர்கள் என்பதை நினைத்து மனம் திரும்பி ஆதியில் செய்த கிரியைகளை செய்யுங்கள். மனம் திரும்பாத பட்சத்தில் தேவ கோபம் கடந்து வரும். அன்பானவர்களே, நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். விசுவாசத்தின் நிமித்தம் சோதனைகள் வந்தாலும் பின்வாங்காதீர்கள். அதற்கு பதிலாக இன்னும் உறுதியாய் நில்லுங்கள். அது சீக்கிரத்தில் நீங்கும் இந்த லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கன மகிமையை உண்டாக்குகிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். தாவீது அறிக்கையிட்டது போல, கர்த்தர் என் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகரும் என் தேவனும் நான் நம்பியிருக்கிற என் துருகமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் அடைக்கலமாயிருக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், என்பதை நீங்கள் அறிக்கையிடுங்கள். கர்த்தருடைய இளைப்பாறுதலில் பிரவேசிக்கிறதற்கு ஏதுவான அந்த வாக்குத்தத்தம் உண்டாயிருக்கிறபடினாலே அந்த அருமையான வாக்குத்தத்தத்தை இழந்து போகாதபடிக்கு நாம் பயந்திருக்க கடவோம். எனவே இன்றே உங்கள் இருதயத்தில் உறுதியான தீர்மானத்தை எடுத்து எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் பின்வாங்கி போகாமல் கர்த்தரோடு முன்னேறி செல்லுங்கள். தொடர்ந்து கர்த்தருடைய கிருபையிலே எப்பொழுதும் பெருகுங்கள். கர்த்தர் தாமே உங்கள் எல்லாரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.